ரெண்டு மீட்பு இருக்கிறது. ஒன்று எடுத்துக்கொள்ளப்படுதல், இன்னொன்று உபத்திரவ காலத்திலே பாதுகாக்கப்படுதல். இந்த உபத்திரவ காலத்திலே பாதுகாக்கப்படுறதை பற்றி நமக்கு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எதில் போயிடுவோம்? எடுத்துக்கொள்ளப்படுதல்ல போயிடுவோம் அப்படின்னு விசுவாசிக்கிறோம். போகாதவங்களும் இருப்பாங்கல்ல, கைவிடப்பட்டவங்களும் இருப்பாங்கல்ல, அவங்க இங்கேயும் கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல. என்ன யோசிக்கிறீங்க? இருக்க மாட்டோங்கிறீங்களா? ஆமாங்கிறீங்களா? இருக்க மாட்டோம், அமைதியாக இருக்கிறவங்க இருப்பாங்க, அப்படி வச்சுக்கலாமா? எப்படியோ ரைட், ஏதோ ஒன்று நடக்கட்டுமே. ரெண்டு பேருக்குள்ளயுமே சில ஒத்துமைகள் இருக்கு. அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த எடுத்துக்கொள்ளப்படுதலுக்காக தான் சபை உண்டாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம எல்லாருமே எதுக்காக வந்திருக்கிறோம்னா எடுத்துக்கொள்ளப்படுதலை பங்கடைவதற்கு தான். அப்போ இந்த எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு பங்கடைவதற்கு முன்குறிக்கப்பட்டு இப்படி சபைகளிலே இயேசுவின் ரத்தத்தாலே மீட்கப்பட்டு கொண்டு வந்து சேர்க்கப்பட்டு ஞானசானம் எடுத்து அபிஷேகம் பெற்று சபைக்குள்ள இருக்கிற நாம எப்படி வருகையில பங்கடைய போறோம்? இந்த வருகை பங்கடைவோமா? இப்போ இந்த 7 நாள் மாலை வேளைகள் எல்லாத்துலையும் நம்ம பார்த்துருக்கிறோம். இயேசு வரப்போகிறது அதிக நிச்சயம். இயேசு வரப்போகிறது ரொம்ப நெருக்கம், ரொம்ப சமீபம். அதாவது நம்ம பார்த்தது வந்து ஒரு 4 டாபிக் தான் பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி இன்னும் நூற்றுக்கணக்கான டாபிக் இருக்கு. இயேசு வருகைக்கான அடையாளங்கள் இன்னும் நூற்றுக்கணக்கில் இருக்கு. அதில் நம்ம ஒரு 4 டாபிக் தான் இன்னைக்கு பார்த்துருக்குறோம். அப்போ இயேசு வருவது 100% கன்ஃபார்ம். வர்றது இருக்கட்டும், நாம போவோமா? அதுதான் கேள்வி. இயேசு வர்றதை யாருக்காக தான் வர்றாரு? நமக்காக தான் வரப்போறாரு. நாம அதுல போவோமா? அந்த நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த நோவாவுடைய பேழையும் அப்படித்தான் எல்லாருக்கும் உண்டாக்கப்பட்டது. 300 முழ நீளம், 50 முழ உயரம், 30 முழ அகலம், 3 அடுக்கு, எல்லாம் ஆண்டவர் செஞ்சிட்டாரு. அன்னைக்கு உள்ள ஜனங்க அத்தனை பேர் வந்தாலும் அதுல என்ன இருந்துச்சு? ஒரு இடம் இருந்துச்சு. ஆனா யாருமே என்ன செய்யல, வரல. 8 பேர் மாத்திரம் வந்தார்கள். இன்னைக்கும் சபையை ஆண்டவர் உண்டாக்கி அத்தனை பேருக்கும் தான் உபதேசம் கொடுக்கிறார். எல்லாருக்கும் தான் சரிசமமான உபதேசம். ஆனால் எத்தனை பேருக்கு அந்த உபதேசம் உள்ள போகுது? எத்தனை பேர் இந்த வருகைக்கு நம்ம ஆயத்தப்படுறோம்? ஒரு வருகை வரும்போது ஒரு சபைக்கு 8 பேர் வந்துருவாங்களா? இன்னைக்கு நான் இப்படி சொன்ன ஒரு பாஸ்டர் கோச்சிக்கிட்டார் என்ன, நாங்க என்ன இப்படி சொல்றீங்க, நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு சபை நடத்துறதுக்கு என்ன காரணம், 8 பேருக்காகவா நடத்துறோம் அப்படின்னு கேட்டார். இதை நான் சொல்லலை, அதான் ரொம்ப முக்கியம், எங்கிட்ட கோச்சிக்க கூடாது. பெரிய ஊழியக்காரர், இந்தியாவிலே மிகப்பெரிய ஊழியக்காரர், மிகப்பெரிய சபை வச்சிருக்கிறார். அவர் டிவியில் அன்னைக்கு பிரசங்கம் பண்ணும்போது சொல்றார், மறுநாள் காலையில ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை, முந்தின நாள் நைட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் ஆராதனைக்காக. ஜெபம் பண்ணும்போது ஆவியானவர் கேட்டாராம், இந்த ராத்திரி வேளையில நான் வந்தா உன் சபையிலேருந்து எத்தனை பேர் வருவாங்க தெரியுமான்னு கேட்டாராம். அவர் சபையில குறைஞ்சபட்சம் 20,000 பேருக்கு மேல இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் 20,000 பேருக்கு மேல. நான் சொல்றதெல்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு, இப்போ 50,000க்கு மேல போயிருச்சு. அப்போ ஆவியானவர் கேட்டாராம், எத்தனை பேர் வருவாங்க தெரியுமான்னு. அப்போ அந்த ஊழியர் சொன்னாராம், உமக்கே தெரியுமா ஆண்டவரே, நீங்க தான் கணக்கு வச்சிருப்பீங்க. ஆவியானவர் சொன்னாராம், 7 பேர் தான் வருவாங்க. எத்தனை பேர் வருவாங்க? இது அவரே பிரசங்கத்துல சொன்னது. 7 பேர் தான் வருவாங்க. 25,000 பேர் இருக்கிற சபையில எத்தனை பேர் வருவாங்களா? எல்லாம் பார்த்தா அவர் குடும்பத்திலே 4 பேர் இருக்காங்க.
அதான் ரொம்ப முக்கியம். பாஸ்டர், பாஸ்டர் மனைவி, 2 பிள்ளைங்க, அவங்களே 4 பேர் இருக்கிறாங்க. அந்த 2 பிள்ளைகளுக்கு 2 மனைவி இருக்குது, அது ஆச்சு 6. அவங்க 2 பேருக்கு 2 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க, அதுவே 10. அப்ப 2 பேர் அவங்க குடும்பத்துல கைவிடப்பட போறாங்க. இப்ப அப்ப கணக்குப்படியா தானே வருது. இன்னைக்கு அந்த நிலைமையில தான் சபை இருக்குது, அந்த நிலைமையில தான் நாம இருக்கிறோம். இயேசு வருவார் உண்மை, இயேசு வருவது நல்லா தெரியுது கன்ஃபார்மா. போவோமா? போவதற்கு நாம் என்ன செய்யணும்? நோவா பேழைக்குள்ள போவதற்கு என்ன செய்தார்? ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு என்ன செய்தார்? 2 வகையான மீட்பு, ஒன்று எடுத்துக்கொள்ளப்படுதல், இன்னொன்று உபத்திரவத்தில் பாதுகாக்கப்படுதல். இந்த 2 காரியத்திலுமே இவங்க 2 பேரும் ஒத்துமையா இருக்கிறாங்க. ஏனோக்குக்கும் நோவாவுக்கும் ஏறக்குறைய 4 தலைமுறை. ஏனோக்கு 7ஆம் தலைமுறை, நோவா 10ஆம் தலைமுறை. கிட்டத்தட்ட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 வருஷம் கழிச்சு, இன்னும் சரியா உங்களுக்கு சொல்லணும்னா 660 வருஷம் கழிச்சு தான் ஜலப்பிரளயம் வருது நோவா ஏனோக்குக்கு பிறகு. அந்த 600 வருஷம் கழிச்சு செய்த நோவா செய்ததும் ஏனோக்கு செய்ததும் ஒரே காரியம், எடுத்துக்கொள்ளப்படுதல பங்கடைவதற்கு. இன்னைக்கு நம்ம அதை தான் படிக்க போறோம். ஏன்னா நாமளும் எடுத்துக்கொள்ளப்படுதல என்ன செய்யணும்? பங்கடையணும். நம்ம வருகையில போகணும். அதுக்கு தான் சபைக்கு வந்திருக்கிறோம். உங்களை ஏன் ஆண்டவர் சபையில கொண்டு வந்து சேர்த்தாரு? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கும் பாருங்களேன். ஏன் சபையில கொண்டு வந்து ஆண்டவர் சேர்த்தாருன்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணம் வச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தர் ஏன் கொண்டு வந்து சேர்த்தாரு உங்களை சபையில? ரட்சிக்கப்பட்டவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்தார். ஏன் சேர்த்தார்? அதான் சொல்லுவேன், உங்க வீட்டுல எல்லாம் அந்த செயின் இருக்குதா? கழுத்துல போடுற செயின் நகை எல்லாம் இருக்குதா? கேட்க மாட்டேன். இருக்கா? இல்லை நீங்க பார்க்குற பார்வை இருந்தாலும் கேட்பான் போல தெரியுது இப்போ அப்படின்னு. நாம அதெல்லாம் கேட்கறது இல்லை. இருக்குதா? எங்க வச்சிருப்பியா? லாக்கர்ல. எந்த லாக்கர்ல? பேங்க் லாக்கர்லையா? அப்போ ரொம்ப இருக்கும் போல. நான் கேட்டது சும்மா 1 2, நான் ரொம்ப அற்பமாக கேட்டேன் போல தெரியுது. அவர் சொன்னவருடைய கணக்கை பாருங்க, தசமாக வந்துருச்சான்னு பார்ப்போம். பேங்க் லாக்கர்ல இருக்காமே. சரி இருக்கட்டும். கவனிங்க, அந்த வீட்டில் ஒரு பீரோ வார்ட்ரோப்னு வச்சிருக்கோமா? அது உள்ள ஒரு லாக்கர் இருக்குமா? அது உள்ள ஒரு சைடு லாக்கர் இருக்குமா? அது உள்ளதான நகைப்பெட்டி இருக்கும், சிவப்பு கலர்ல இல்லை ப்ளூ கலர் இல்லையா? அவங்க வீட்டில் இருக்கு, நமக்கு தெரிஞ்சு போச்சு இப்போ அது என்ன கலர் இருக்குன்னு நமக்கு தெரியுதுல்ல. அப்போ அந்த நகை பெட்டிக்குள்ள நகை இருக்குதுல்ல, அந்த சைடு லாக்கரை மூடி, மெயின் லாக்கரை மூடி, பீரோவையே மூடி, இப்போ சாவி எங்கே இருக்கும் படுக்க போகும்போது? தலகாணிக்கு அடியில். கரெக்ட், கன்ஃபார்மாக வச்சிருக்காங்க அவங்க, பிரச்சனையே இல்லை. சரியா? தலகாணிக்கு அடியில். ஏன் தலகாணிக்கு அடியில் வச்சிருக்கோம்? எவனாவது நகை திருட வந்தா தலையை வெட்டிட்டு அப்புறம் எடுத்துட்டு போட்டோம். நம்ம நோக்கம் அதான், எனக்கு தெரியாம அது போயிடக்கூடாது, தலை போனாலும் பரவாயில்ல, நகை போகக்கூடாது. அதான் நம்ம எண்ணம். நாம சம்பாதிச்ச போனால் சம்பாதிக்க முடிஞ்ச ஒரு நகைக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுப்போமானால், இயேசு தான் ரத்தம் சிந்தி சம்பாதித்த ஆத்துமாக்களை தான் வரும் வரைக்கும் பத்திரமாய் பாதுகாக்கிற இடமாகத்தான் திருச்சபையை கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். சபை என்பது என்ன? அவர் வருகிற வரைக்கும் பத்திரமாய் நம்மை பாதுகாக்கிற இடம். ஏன்னா நகையை விட நம்ம ரொம்ப ப்ரீஷியஸ், அவர் ரத்தத்தால மீட்கப்பட்டிருக்கிறோம். அப்ப இயேசு உங்களை சபைக்கு கொண்டு வந்ததுக்கு அதுதான் நோக்கம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.